நெடுஞ்சாலைத்துறை வரலாறு என்பது tamil nadu நெடுஞ்சாலைத்துறை இந்தியாவிலேயே தனித்தன்மை வாய்ந்த ஒரு துறையாக இருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை, மாவட்ட இதர சாலை, மாவட்ட முக்கிய சாலை என்ற அந்த அடிப்படையில் அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி பதினோரு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை பராமரிக்கப்பட்டு வருகிறது. சாலைகள் தான் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிற பயன்படுகிறது. சாலைகள் தான் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஆதாரமாகவும் மூலவேராகவும் பயன்படுகின்றன. அதனால்தான் இன்று தமிழ்நாட்டினுடைய இந்தியாவின் இரண்டாவது பெரும் பொருளாதார மாநிலமாக tamil nadu இன்றைக்கு முன்னேறி கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்காவுடைய குடியரசுத் தலைவராக இருந்தவர் ஐசன் ஓவர் அவர்கள்தான். அவர் இன்டர்ஸ்டேட் ஹைவே என்கிற ஒரு சொல்லை சொல்லி மாநிலங்களிலே சாலைகளை அமைத்தால் விவசாயம் வளர்ச்சி பெறும் என்று சொன்னவர் அமெரிக்காவுடைய அதிபராக இருந்தவர். சாலைகள் ஒரு நாட்டின் இரத்த நாளங்கள், நாட்டின் பொருளாதாரத்துக்கு உயிரூட்டும் என்று பிரிட்டன் மக்களவையிலே திரு வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் தெரிவித்தார்கள். லண்டனிலே பிறந்த ஆங்கிலேய பொருளாதார மேதை ஆல்பர்ட் மார்ஷல் என்பவர் சொன்னார், குறிப்பிட்ட செல்வத்தை செலவழித்து சாலைகள் கட்டடங்கள் கட்டினால் அதன் மூலமாக அரசினுடைய மூலாதார மூலதன சொத்து உருவாக்க முடியும் என்று சொன்னவர் நம்முடைய ஆல்பர்ட் மார்ஷல் அவர்கள். இந்தியாவிலே பிறந்து இந்தியாவிலே வளர்ந்த அனைவரும் உள்ளடக்கிய வளர்ச்சியை கொண்டு வருவதில் சாலைகள் முக்கிய பங்காற்றுகிறது என்று பொருளாதார மேதை முன்னாள் இந்திய நாட்டுடைய பிரதமச்சராக இருக்கிற டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்த கருத்தை குறிப்பிட்டார்கள். ஆக அந்த வகையிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருப்பவர் சாலைகளுக்கு முக்கியத்துவம் தந்து பெரும் நிதியை ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஒன்றை நான் நினைவூட்ட விரும்புகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நிதிநிலை அறிக்கை மார்ச் பதினாலாம் தேதி சட்ட நிதியமைச்சர் அவர்கள் இந்த சட்டப்பேரவையிலே தாக்கல் செய்தார்கள். அதில் தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய தாய்மை வெளிப்பட்டிருக்கிறது. தமிழர்களுடைய அடையாளம் தெரிந்திருக்கிறது. தாய் தமக்கைகளுடைய முக்கியத்துவம் அதில் வெளிப்பட்டிருக்கிறது. இன்று இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நிதியாண்டு, இன்றைக்கு தான் நிதியாண்டு துவங்குகிறது. இந்த முதல் நாள் ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஒரு அதிசயம் நடந்திருக்கிறது. அந்த அதிசயம் எதுவென்று சொன்னால் பதினாலு மூன்று ரெண்டாயிரத்தி அஞ்சு நிதி அறிக்கையிலே தாக்கல் செய்த ஆவணமாகும். அந்த ஆவணம் தமிழர் நிதி நிர்வாகம் தொன்மையும் தொடர்ச்சி என்கிற தலைப்பிலே அந்த ஆவணம் இங்கே வெளியிடப்பட்டது. தொடர்ச்சியினுடைய தொழிமை, நிதி எப்படி கையாண்டார்கள் என்ற குறிப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இது இரண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பகுதி இருபத்தி ரெண்டு தலைப்புகளிலே சங்ககால பொருளாதாரம் ஆளுமை பற்றியும், இரண்டாவது பகுதி முப்பத்தி நாலு தலைப்புகளிலே சமூக கால பொருளாதார ஆளுமை பற்றியும் எழுதப்பட்டிருக்கிறது. முடியாட்சி முதல் குடியாட்சி வரை தமிழர்களுடைய பொருளாதார நிலை குறித்து இருக்கிறது. தமிழர்களுடைய வரலாறு பொருளாதார கால பேழையாகவும், தமிழினத்திலே தமிழர்களுடைய நெடும்பயணத்தில் கலை, இலக்கியம், பண்பாடு, மொழிகளோடு சங்ககால பொருளாதார அறிமுகம், செப்பேடு கால நாணய புழக்கங்கள், அரசர்கள் வெளியிட்ட வணிக வணிக வரவுகள், ஆங்கிலேய ஆளுநர்கள் நிதி ஆளுவதிலே ஆதரவு இருந்திருக்கிறது, எதிர்ப்பு என்ற நிலையும் இருந்திருக்கிறது.